ஹாய் ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் elango. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ela photography. நம்ம chennimalaiயோட அடிவாரத்தில் தான் இருக்கோம். அடிவாரத்தில் விநாயகர் கோவில் ஸ்டெப்ஸில் நம்ம ஏற போகிறோம். இது பழைய வீடியோ, நம்ம ஆல்ரெடி இதோட ஷார்ட்ஸ் போட்டாச்சு. இந்த வீடியோ இப்படியே வீணாக போயிருமே அப்படின்னு போட்டு தான் இந்த வீடியோவை அப்லோடு பண்ணுறேன். நான் அதை நாங்கள் இயல்பாக பேசிட்டு போனால் அந்த ஆடியோ அப்படியே விட்டுருக்கேன். ஏதேனும் தப்பு தவறாக பேசியிருந்தால் அப்படியே காற்றுல விட்டுருங்க, தயவு கூர்ந்து. ஓகே, வாங்க அப்படியே வீடியோ பாருங்கள். இதில் பெருசாக ஒன்றுமே இருக்காது. முழுக்க முழுக்க ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிகளையும் முழுசாக காணொளி எடுத்திருக்கோம். ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டுகளையும் நம்ம வந்துட்டு கேமரா ஆஃப் பண்ணாமல் எடுத்திருக்கோம். ஒரு இடத்துல கட் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த இடம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப தூரமெல்லாம் கட் பண்ணல, அந்த இருந்த இடத்துலையே தான் இருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல கேமராவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியிருப்போம், அவ்வளோதானே ஒழிய வேறு எதுவும் நடந்திருக்காது.
அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் மாறி ஆகணும்.
ஓகேங்க, வாங்க நம்ம காணொலியை முழுவதுமாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வியூவில் நாம் காணுவோம்.
தேங்காய் எண்ணெய் எவ்வளோ
ம்
தேங்காய் எண்ணெய் பாரு, எத்தனை பூசுறாரு.
புரியல.
தேங்காய் எண்ணெய் எத்தனை பூசுறாரு.
ஆனால் chennimalaiயோட படி ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இங்கே தான் இருக்குது.
பராமரிப்பு இல்லை.
நாங்கள் நைட்டெல்லாம் கூட நைட்டுன்னா ஏழு மணி வாக்கு இங்கே வந்துட்டு சாப்பாடு ஒன்று வந்து சாப்பிட்டு போனோம்.
வந்தாச்சு.
ம் மூவாயிரம் படியா?
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி
தம்பி, இதுல தாண்டா பதினெட்டு படி இருக்கு. இது ஒண்ணுதான் பதினெட்டு படி.
நீ லாஸ்ட்டாக எப்போ இருந்த? லாஸ்ட்டாக ஆ
இப்போ இதுலையா? நம்ம பொருள் எல்லாம் காரு டூ வீலரு. நீங்க கார்ல தான் வருது.
அந்த
அடியாறு வேற எதுக்கு? ஒரு சாமி இருக்குது,
ஆ
இந்த சாமி இருக்குங்க.
அப்பா
வேலை செய்கிறாங்க.
ம் விசேஷ நாளாக இருந்தால் ஹிந்திக்காரனை தொல்லை தாங்க முடியாது.
ஆமாம், டைம் வரும் இன்னைக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
வருவாங்க வரும். ஞாயிற்றுக்கிழமைக்கு லீவில் அவங்களுக்கு.
ஆ நல்லா தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு.
லிப்டிங் எப்படியும் பட்டையும் கொட்டையும் வச்சுட்டு வாடாடா.
ஆமாம், அந்த கலர்லேயே தெரிஞ்சு.
ஆமாம், இது வந்திருக்க மாட்டேங்குது.
ஆ
விக்ரம்பரியா கராமரியா கராமரியான்னு இந்த லவர்ஸ்க்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ம்
நீ ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் பாரு இன்னைக்கு.
மாட்டிக்கிட்டீங்க, நல்லா மாட்டிக்கிட்டீங்க கேமரா. நம்மளாம் கேமரா தூக்கிட்டு போனோம்னா சதார்த்த அன்னைக்கு லவ்வர்ஸ் எல்லாம் தெரிச்சு விடு.
ம்
chennimalai போகிறாங்க இருக்கு. இல்லை இல்லை.
ம்
சரி.
லோக்கல் அப்படிங்கிறியா?
ம்.
அட கல்வெட்டு வெட்டிக்கிட்டு இருந்துச்சுலா.
ஆ
ஆமாட்டா, வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஆ
எதுக்கு இந்த வேலை? இப்பவே கண்ணை கட்டுது.
ஐநூறு இருந்தா நானூற்றி இருபது.
அப்படி யாராவது என் மனுஷன்
வேண்டாம். ஐநூறு.
இது கூட ஏறிடலாம் மாட்டேங்குது. Sivan மலையெல்லாம் எட்டு பத்தெல்லாம் இருக்குதா? குரங்கப்ப
ரெண்டு பசங்க ஒரே கையில் விட்டு மீன் விட்டா ஓரங்கத்தை செவனியோட விச்சு விச்சு விச்சுன்னு ஓடிட்டே இருக்கு.
என்ன ம் ம்
ஒரு குரங்கு கூட இருக்காது.
ம் ம்
ஒன்று கட்டி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரே கையில் ஒரு தின்னு அள்ளியில தின்னுட்டு இருக்கு.
ம்
பட்டி எங்க இருக்கு திரும்பிட்டு போய் அங்கே உழுது வச்சு வச்சு வச்சிருக்கு. அத்து கத்து கத்து எல்லாம் புட்டு ஓட்டம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அங்கே இருக்காது எதுவுமே.
ம்
பட்டாசு பத்தி போடுறதுனால எப்படி வேலை வந்து
ம் Sivan மலையில் பாதி தூரம் போயிட்டு ரெண்டு இடத்துல நின்று போனோம்.
ம்
ரெண்டா ரெண்டு மூணு இடத்துல நின்று போச்சு. இங்கே பரவாயில்ல,
பார்த்துக்கலாமா?
வேண்டாம். இல்லைங்கண்ணா என்னால் முடியவே இல்லை. அதனாலயே நானே நின்றுக்கிட்டேன். கும்பாபிஷேகம்லாம் பண்ணி பார்த்துட்டு.
ம் டெய்லி ஏறிட்டாங்கன்னா போதும், வாக்கிங்கே தேவையில்லை.
ம் ஆமாம், தொப்பையாவது ஒன்றாவது இப்போ நடக்கும்போது அடிக்குதா காலு?
ஆ
கொஞ்சம் விநாயக் விநாயக்
ஆ எட்நூற்றி முப்பது ஐநூறு தான்.
ம்
பெரிய இருக்கிற மலை கல்வேரி மலைன்னு மாத்திரானுங்க.
அதெல்லாம் சும்மா எல்லாம் யார் நம்ம போராட்டம் நடத்தினாலும் நடத்தாட்டியோ அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ஆ
எல்லாம் வாயில் வடை சுடும் போக்கு.
ஆமா, எனக்கு அப்புறம் நீ தானே? நாகர்கோயில் சொன்ன. லாரு சொல்லு. ஏய், நாகர்கோயில் கிடையாது, நாடு தான் சொன்னேன். ஆமா, நான் நாலு நாகர்கோயில் தானே சொன்னேன். ஆ. லாபம் லாபம் மா மா. ஆமா.
அதான் சொல்லிட்டேன் மாமான்னு.
ஏய், யாழினி சொல்லணும். யாழினியா? நீ சொல்லணும். சொல்லு. மாடு மாடு ஊ. ஏய், மாடு. அது மா ஆடு இல்ல, குரில் மா. மருத்துவர். மறுபடியும் மருத்துவரே சொல்லுவேன்.
மான்.
மான் அது நெடில். நான் சொல்ற குறி மண்.
மண்.
நான் சொல்லிட்டேன். ஏய், அது நான் தான் சொன்னேன். மண்ணு.
ஓய்.
மன்னர். மன்னர்.
கழுத்தை பிடிச்சி கொடுங்க.
மன்னர். மன்னர். அவை ரா.
நான் தான் சொல்லணுமா?
இது பாம்பு சட்டை. சி.
நான் தான் சொல்லணுமா?
மயில்.
ராவ சொல்லிடுறேன்.
மாயில்.
மாவோட மயில்.
மயிறு.
இல்லு.
ரா நானா ராதா நான் தான் கேட்கணுமா? ரா
அண்ணா, தூள் அடிப்ப.
ரதி.
என்ன என்ன மாடு வர முடியல?
சார் எண்பது தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரம்
அந்த மலை
எட்டு பேரும் நிற்காம ஏறிட்டேன் நான்.
நீ ஏற மாட்டியா?
ஆ சரிப்பட்டதே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
ஆனால் பீடி ஹான்ஸு அதெல்லாம் போட்டோன்னா படுத்துக்கணும் இங்கே வண்டி மேலே போகாது.
ஆல்கஹால் ஆல்கஹால் பியர்
ஆ எப்பாவது ஒரு நாள் அதெல்லாம் நம்ம உடம்புக்கு செட் ஆகாது.
இல்லை இல்லை, கண்டிப்பாக அது உடம்புல சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்.
ஆ இது குடிச்சிட்டா அவ்வளோதான், ஒரு லிமிட்டு தான். எப்பாவது ஒரு நாள் எப்பாவது ஒரு எப்பாவது ஒரு நாள் சாப்பிடுவேன்.
அதான் லிமிட்டு தான், லிமிட்டாக தான் வேணும். ம்
முன்னாடிலாம் சாப்பிட்டேன்னா அவ்வளோதான், ஹாஸ்பிட்டலும் போகணும் நான். காய்ச்சல், தலைவலி, வாந்தி, அங்கே ஒரு பத்தாயிரம் முடிஞ்சு போச்சு.
ஆ
இது நமக்கு தேவையா? இரநூத்தம்பது ரூபாய்க்கு காசு போட்டு அது நம்ம கச்சா சின்ன வயசுலேருந்து நமக்கு அதாவது அந்த ஹான்ஸ் போடுவோன்னு பாருங்க.
ம்
அடியப்பா
ம்
பாக்கெட் அங்கே உடச்சா எங்கள் கட்டிக்கு வாசம்.
வந்துருச்சு. நூற்றி பத்து.
நானும் எப்படி ரெண்டு மூணு நேரத்தில் நின்னுவோம் அப்படின்னு நினச்சேன்.
ஆ
ரொம்ப சுலபமாக வழி விட்டாருன்னா வியூஸ் போவாதே.
நிற்காம ஏறி இருக்கிறோம்ல,
ஆமாம்.
கட் பண்ணி போட்டாலும் தெரியும்.
ம்
ஆயிரத்தி நூற்றி எழுபது மேலே பிடிச்சாச்சு. ஆயிரத்தி இரநூத்தி பத்து.
அப்படியே நின்று நம்ம ஒரு வீடியோ இந்த பக்கம் பாரு.
ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வந்து நான் ஸ்டெப்பு நின்றுருக்கிறேன்.
அது உட்காரல, நம்ம போட்டோ.
ம் டிக்கு டிக்கா வந்தாச்சு.
ஓகேங்க, நம்ம சென்னிமலையோட டாப்புக்கு வந்தாச்சு. இது நேராக கோபுரத்துக்கு போகிற வழி. மேலே சீலிங் கட்டியிருக்கேன். இந்த வழியில் தான் நம்ம மேலே போகணும். அதுக்கு அந்த பக்கம் இருந்த வழி பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ், அந்த ரோடுக்கு போகிற வழி, அதாவது வாகனங்கள்லாம் வரும் இல்லையா, அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய வழி.
ஆமாம்.
இதில் ஸ்டெப்ஸில் எழுதியிருக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறேன்.
சரியா என்னமோ பண்றானே.
நீங்கள் சைட்லேயும் நிறைய பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க.
ஏய்,
அதையும் நான் வீடியோவில் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன்.
இங்கிருந்து பறந்த ஒருத்தன் ஊச்சானதான் எல்லாம் காலி ஆயிடுவானு.
ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த டைம் கண்டிப்பாக மிஸ்
புறத்தாரி.
ஆமாம்.
பண்ணாமல் பாருங்கள். ஓகே, கோபுரம் தெரிகிறது.
ஆயிரத்தி ஐநூறு.
எத்தனை பேர் இது வரைக்கும் chennimalai வந்து இந்த மாதிரி கோபுரத்தை
முந்நூற்றி பத்து
முந்நூற்றி
முந்நூற்றி இருபது
ஸ்டெப்ஸ்லேருந்து
இருபது.
படியா?
பார்த்த ரொம்ப ஆவலாக போயிருக்கீங்க?
ஆயிரத்தி முந்நூறு தான் ஞாபகம் இருந்துச்சு.
இது ஆயிரத்தி முந்நூற்றி இருபதாம் படி ஏறியாச்சு. ஓகே, நாம் chennimalai ரீச் செய்து நாம் chennimalai முருகனின் நுழைவு கோபுரத்தை காண் கண்டு கொண்டிருக்கிறோம். ஓகேங்க, நம்ம அப்படியே போயிட்டு திரும்ப விநாயகர்லேருந்து திரும்ப உள்ளே போனால் அந்த வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேங்க. இந்த ஸ்டெப்ஸில் ஏறின வீடியோ மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணல, அதனால் இதை பதிவு பண்ணியாச்சு. ஓகே கைஸ், நம்ம மீண்டும் நல்லதொரு காணொலியில்
தண்ணி இருக்காதா?
இருக்கு.
உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் elango
தனியாக இருக்கா? ஒன்று
ஃபேஸ் வாஷ் பண்ணுறேன்.
ela photography. நன்றி, வணக்கம் மக்களே.
பேச அந்த.